அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. அல்லாஹு தஆலா சொன்னான், கௌசுல் அலமே, சுவர்க்கத்தையுடையவர்கள் அதை கொண்டு பராக்காக்கப்பட்டவர்கள் ஆவர். நரகத்தையுடையவர்கள் என்னை கொண்டு பராக்காக்கப்பட்டவர்கள் ஆவர். விளக்கம்: சுவர்க்கத்தையுடையவர்கள் சுவர்க்கத்தில் உள்ள இன்பத்தையே ருசித்து கொண்டு அதிலேயே பராக்காவார்கள். ஆனால் நரகத்தையுடையவர்கள் நரகத்தின் கடூர கஷ்டத்தை அனுபவித்து கொண்டு நரக தண்டனைகளிலிருந்து விடுபட இறைவா இறைவா என இறைவனை கொண்டே பராக்காயிருப்பார்கள். சுவர்க்க இன்பங்கள் அவர்களை மருட்டிவிட்டன. அதனால் இறைவனை நினைக்க முடியாது அந்த இன்பங்களிலேயே பராக்காகிறார்கள். உலகத்திலேயே நிறைந்த செல்வ சுக பாக்கியங்களுடன் இன்பத்தையே சுகித்து நோய் முதலாம் கொடிய தண்டனைகளுக்கும் அஞ்சாது என் பணத்தால் எனக்கு எதையும் சாதிக்க முடியும் எனும் இழிய எளிய எண்ணத்தால் மருண்ட பணக்காரன் அதனையே பெரிதாக கொண்டு இறைவனை அடியோடு மறந்து அதிலே பராக்காவான். ஆனால் ஏழை எளியவரோ அன்றன்றே உண்ண வழிகாணாது காலையுண்டால் மாலையுண்பது என்ன என அங்கலாய்த்து கொண்டு நோய்களால் வேதனைப்படுவோர். அவர்களுக்கு ஒன்றுமே செய்யவியலாது பணத்தின் உதவியும் இல்லாது இறைவா எம்மை காப்பாற்று, இறைவா எம்மை காப்பாற்று என கதறி இறைவனை எண்ணி அவனின் பாதுகாப்பை மட்டுமே தேடி இறைவனிலேயே பராக்காவார்கள். இது நாம் உலகத்தில் கண்டு அனுபவமடையும் ஒரு காட்சி. எனவே பணமும் நாம் சுகிக்கும் சுபீட்சங்களும் நமக்குடையன அல்ல, அவை இறைவனுக்குரியன என்பதை உணர்ந்தால் பணக்காரனும் சுவர்க்கவாதியும் இறைவனை மறக்க மாட்டான். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா சையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் ரிசாலத்துல் கௌசியா எனும் நூலிற்கு மெய்ஞான போதனை அல்லது இரட்சணிய பிரபந்தம் என்று எழுதிய விளக்க உரையிலிருந்து.